தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் நம்முடைய காணொளியில் பார்க்க இருக்கும் தலைப்பு தமிழ் வளர்ந்த வரலாறு. நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய தமிழ் மொழியானது எப்படியான சூழல்களை எல்லாம் கடந்து வளர்ந்து வந்திருக்கிறது என்பதை குறித்து ஒரு ஐந்து கல்வெட்டு எழுத்துக்களின் வழியாக தான் ஆராய இருக்கின்றோம். இந்த காணொளி நம்ம இளங்கலை மற்றும் இளம் அறிவியல் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் அத்துணை பேருக்குமே இந்த காணொளி வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தமிழ் ஆர்வலர்களுமே கூட நம்மளுடைய தமிழ் எப்படி வளர்ந்தது என்பதை அறிந்து கொள்வதற்கும் இந்த காணொளி வந்து மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். எனவே இந்த காணொளியை பார்ப்பதற்கு முன்பாக நம்முடைய மொழியோடு பேசுபவள் எனும் வலையொலி தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து உடனுக்குடன் வந்து சேரும். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். தமிழ் வளர்ந்த வரலாறு. இந்த தமிழ் வளர்ந்த வரலாற்றை ஏறக்குறைய நம்ம ஒரு ஐந்து கல்வெட்டு எழுத்துக்களின் வழியாக தான் ஆராய இருக்கின்றோம். ஒன்று குறியீட்டு எழுத்துகள், ரெண்டாவது பிராமி எழுத்து அல்லது தமிழி எழுத்துகள், மூன்றாவது வட்டு எழுத்துகள், நான்காவது கிரந்த எழுத்துகள், ஐந்தாவது இன்றைய தமிழ் எழுத்துகள் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து எழுத்துகளின் வழியாகத்தான் தமிழ் எப்படியெல்லாம் வளர்ந்து வந்திருக்கிறது என்பதை பார்க்க போகின்றோம். இந்த தமிழ் வளர்ந்த வரலாறை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு சிறு அறிமுகத்தை பார்த்துவிட்டு பிறகு நாம் அந்த வரலாற்று ஆய்வில் போகலாம். அறிமுகம் என்று பார்க்கும்போது, மனிதன் என்று தோன்றினானோ அன்றைக்கே மொழியும் தோன்றிவிட்டது. இது நாம் அறிந்த ஒன்றுதான். அப்படி அந்த மொழியானது மனிதன் தோன்றிய ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப கால மனிதன் எடுத்த எடுப்பிலேயே மொழியை பேசல. முதல்ல என்ன பண்ணா, சைகை சொல்லி புரிய வைத்தான், கைத்தட்டி ஓசை எழுப்பினான், ஒலி குறிப்பு குறிப்புகளின் வழியாக உணர்த்தினான். அதே போல புகை எழுப்பி மணி அடித்து இப்படி பல்வேறு பரிணாம வளர்ச்சிகளை அடைந்து பிறகுதான் ஒரு கூட்டத்தார் உணரக்கூடிய வகையில ஒரு மொழி என்பது உருவாகி இருக்கிறது. சைகை, ஒலி எழுப்புதல், கூட்டம் கூட்டமாக புகை எழுப்புதல், இது மாதிரியான படிநிலை வளர்ச்சிகளை கடந்த பிறகுதான் ஒரு கூட்டத்தார் உணரக்கூடிய மொழியானது தோற்றம் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. அடுத்ததா பார்க்கும்போது இந்தியாவில் ஏறக்குறைய ஒரு லட்சம் கல்வெட்டு கிடைத்ததுல அறுபது சதவீத கல்வெட்டுகள் பார்த்தீங்கன்னா தமிழ் சார்ந்த கல்வெட்டுகளாக தான் இருக்கின்றது என்கிற ஒரு கருத்தையும் நம்மால் அறிய முடிகிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மொழி தோன்றிய உடனேயே இந்த வரி வடிவ எழுத்து தோன்றிருச்சா அப்படின்னு பார்த்தா இல்லை. மொழி தோன்றி பல வருஷங்கள் ஆன பிறகுதான் அந்த வரி வடிவம் என்று சொல்லக்கூடிய எழுத்தானது தோன்றி இருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. அடுத்ததாக பார்த்தா கிமு நான்காம் நூற்றாண்டில் தான் இந்த கல்வெட்டு எழுத்துக்கள்னு சொன்னோம் இல்லைங்களா, குறியீடு எழுத்துக்கள், பிராமி எழுத்துக்கள், வட்டு எழுத்துக்கள், கிரந்த எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள்லாம், இந்த கல்வெட்டு எழுத்துக்கள்லாம் எந்த நூற்றாண்டு முதல் கிடைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிமு நான்காம் நூற்றாண்டு முதல் தமிழ் கல்வெட்டுகள் வந்து கிடைத்திருக்கின்றன என்கிற கருத்து தெரிய வருது. இந்த ஒரு அறிமுகத்தோடு இருக்கக்கூடிய தமிழ் எண்ணெய் அது எவ்வாறு வளர்ந்து வந்திருக்கிறது என்பதை குறித்து ஐந்து கல்வெட்டு எழுத்துக்களின் வழியாக இனி காணலாம், வாருங்கள். முதலாவதாக கல்வெட்டு ஆராய்ச்சி முன்னோடிகள் யார் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய மொழியை, மனித குல வரலாற்றை, பழமையை ஆராய்ந்து அறிய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மிகப்பெரிய ஆவணமாக திகழக்கூடியது கல்வெட்டுகள் தான். அப்ப அந்த கல்வெட்டுகளை யாரெல்லாம் ஆராய்ச்சி செய்கிறாங்க, அந்த கல்வெட்டுகளினுடைய முன்னோடிகள் யாரு என்பதை நாம் முதலில் தெரிந்து கொண்டு பிறகு அந்த எழுத்துக்களின் வழியாக ஆராய்வதுதான் சால பொருத்தமுடையதாக இருக்கும். அந்த வகையிலே கல்வெட்டுகளின் ஆராய்ச்சி முன்னோடிகள் யார் அப்படின்னா Euler, Ojha, K H Thani, A C Burnell, அதே போல Iravatham Mahadevan, T V Mahalingam, Sadasiva Pandarathar, Mylai Seeni Venkatasamy, doctor Ma Rasamanickkanar, K G Pe Venkatesan, இன்னும் பல பேர் இருக்கின்றனர். இவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கல்வெட்டு ஆராய்ச்சி செய்யக்கூடிய முன்னோடிகள் என்று அறியப்படுகிறார்கள். அடுத்ததாக பார்த்தால் இந்த கல்வெட்டுகளினுடைய சிறப்பு என்ன, கல்வெட்டு எதற்கு பயன்படுது, அதை தெரிஞ்சுக்கிட்டா தானே நம்ம அந்த கல்வெட்டுகளினுடைய மகத்துவத்தை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு இனத்தினுடைய வரலாற்றை அறிவதற்கு மிகப்பெரிய ஒரு ஆவணமாக திகழக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் தான். அப்ப அந்த கல்வெட்டின் வழியா, ஆவணமாக திகழக்கூடிய கல்வெட்டுகளின் வழியா எதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறதுன்னா ஒரு மனித இனத்திற்கு இடையே நடந்த கல்வி சார்ந்த அறிவு வளர்ச்சியை குறித்தும் மக்களினுடைய வாழ்வியல் நிலை குறித்தும் இந்த கல்வெட்டுகளின் வழியாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அதுதான் கல்வெட்டினுடைய சிறப்பு. அடுத்ததா இந்த ஐந்து வகையான கல்வெட்டின் வழியா தமிழ் எப்படி வளர்ந்திருக்கிறது அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதுல முதலாவதா கிடைக்கக்கூடிய கல்வெட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா குறியீட்டு எழுத்து கல்வெட்டு. இதை சித்திர எழுத்து கல்வெட்டுன்னு சொல்லலாம். குறியீட்டு எழுத்து கல்வெட்டு அல்லது சித்திர கல்வெட்டுகள் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இந்தியாவிலே முதல் முதல்ல கிடைத்த கல்வெட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா குறியீட்டு எழுத்து கல்வெட்டு தான். அப்ப அது எங்க கிடைச்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி அதாவது ஆரம்ப காலத்துல அரப்பா, மொகஞ்சதாரா போன்ற இடங்களில் கிடைத்த குறியீட்டு எழுத்துகள் போலவே நம்மளுடைய தமிழ்நாட்டிலும் குறிப்பாக நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மயிலாடுதுறை என்ற வட்டத்தில் இருக்கக்கூடிய செம்பியன் கண்டியூர், இந்த ஊரை நல்லா நினைவுல வச்சுக்கோங்க. செம்பியன் கண்டியூர் என்ற ஊர்ல பழமையான கைகோடாரி ப கிடைக்கப்பட்டிருக்கு. அகழாய்வின் போது கல்வெட்டு இது பண்ணும்போது இந்த கைகோடாரி வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. இது எப்ப கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் கிடைத்துள்ளது. அப்ப இந்த கைகோடாரியில் இருக்கக்கூடிய அந்த வடி வரி வடிவ எழுத்துக்களை வைத்துக்கொண்டு நாம் மனித குல வரலாற்றினுடைய செய்திகளை எல்லாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்ப குறியீடு எழுத்துக்கள் முதல்ல எங்க கிடைச்சது அப்படிங்கிறத நம்ம நினைவுல வச்சுக்கணும். குறியீடு எழுத்துக்கள் ஆரம்பத்துல ஹரப்பா, மொகஞ்சதாரோல கிடைச்சிருக்கு. அதே போல நம்மளுடைய தமிழ்நாட்டிலும் கிடைச்சிருக்குதுன்னா கிடைச்சிருக்குது. எங்கன்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய ச செம்பியன் கண்டியூர் அப்படிங்கிற ஊர்ல ஒரு கைகோடாரி ஒன்று கிடைத்திருக்கிறது. முதல் கல் ஆயுதம் அதுதான் அப்படின்னு சொல்றாங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல. சரியா? அடுத்ததை பார்க்கும்போது அடுத்து அப்ப தமிழினுடைய வளர்ச்சி படிநிலை இந்த கைகோடாரியை வைத்துக்கொண்டு நம்மால் அறிய முடியும். அடுத்து இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது பிராமி எழுத்து, பிராமி எழுத்து கல்வெட்டு அல்லது இதில் வந்து தமிழி எழுத்து கல்வெட்டு அப்படின்னு சொல்லலாம். இருக்கிறதுல ரொம்ப பழமையான வடிவம் கொண்ட எழுத்து வந்து பிராமி எழுத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர் அறிஞர்கள்லாம் சொல்றாங்க. அப்படிப்பட்ட அந்த பிராமி என்பது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையா பிரிக்கப்பட்டிருக்கும். ஒன்று வட பிராமி என்றும் இன்னொன்று தென் பிராமி என்றும். இந்த தென் பிராமியை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், தமிழ் பிராமி அல்லது தமிழி எழுத்துகள் அப்படின்னு சொல்றோம். தென் பிராமியை தான் தமிழ் பிராமி அல்லது தமிழி எழுத்துகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். சரி, இந்த பிராமி எழுத்துக்களோடு கூடிய கல்வெட்டு எந்த நூற்றாண்டுல கிடைத்தது அப்படின்னு பார்த்தோம்னா கிபி ஆறாம் நூற்றாண்டில் கிடைக்கப்பட்டிருக்கிறது. சரி, தமிழகத்துக்குள்ள எங்கெல்லாம் இந்த த பிராமி எழுத்து கல்வெட்டுகள் காண கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம், வேலூர், விழுப்புரம், குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து கள்ளக்குறிச்சியில ஜம்பை என்கிற இடத்துல வந்து இந்த க கல்வெட்டை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, பிராமி கல்வெட்டை. அது யாரை குறித்த செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகடூரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்த அதியமான் வந்து சமண துறவிகளுக்கு கற்படுக்கை செய்து கொடுத்த அந்த ஒரு செய்தியை குறித்து இந்த கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய ஜம்பை என்ற ஊரில் கண்டெடுக்கப்பட்ட கற்படுக்கை என்கிற அந்த செய்தி, அந்த கல்வெட்டானது நமக்கு சான்று பகர்கிறது.
அப்போ பிராமி அல்லது தமிழி கல்வெட்டு எழுத்துக்கள் எங்கே கிடைச்சிருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தா இந்த இடத்த நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய ஜம்பை என்கிற ஊரில் என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்படுக்கை அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. இது யார் யாருக்காக கொடுக்கப்பட்டது, செய்து தரப்பட்டது அப்படின்னு பார்த்தா தகடூரை ஆட்சி செய்த அதியமான் வந்து சமண துறவிகளுக்காக பள்ளிப்படுக்கை செய்து கொடுத்த அந்த ஒரு செய்தியை வந்து இந்த கற்படுக்கை என்கிற கல்வெட்டானது சான்று பகர்கிறது என்கிற செய்தியை பார்த்தோம். எந்தெந்த இடங்கள்லாம் இந்த பிராமி எழுத்துக்களோடு கூடிய கல்வெட்டுகள் காணப்படுகின்றன அப்படிங்கிறத இந்த இடங்கள்ல நம்ம சொல்லியிருக்கிறோம், அதையும் பார்த்துக்கோங்க. இன்றைய வகுப்புல நம்ம இந்த ரெண்டு, அதாவது தமிழ் வளர்ந்த வரலாறு வந்து ஒரு சின்ன அறிமுகத்தை சொல்லி ரெண்டு கல்வெட்டு எழுத்துக்களின் வழியாக எப்படி வந்து நமக்கு இது அடையாளம் காண முடிகிறது என்பதை குறித்த பதிவு தான் நம்ம இதுவரை பார்த்தோம். மீதம் இருக்கக்கூடிய வட்டு எழுத்துக்கள் கல்வெட்டு, கிரந்த எழுத்துக்கள் கல்வெட்டு, இன்றைய தமிழ் எழுத்து கல்வெட்டுகள் என்ற அடிப்படையிலே அடுத்த காணொலியை நாம் காணலாம். இப்போ இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ் வந்து கல்வெட்டுகளின் வழியாக வளர்ந்திருக்கிறது என்ற செய்தியே நம்ம சமீப காலமாக தான் நம்ம ஆராய்ச்சி நோக்கில் பார்த்துக்கிட்டு வரோம். அப்படி இருக்கும்போது இந்த கல்வெட்டுகளினுடைய முக்கியத்துவம் என்ன, தமிழை எவ்வாறு கல்வெட்டுகளின் வழியாக வளர்த்தெடுக்கிறார்கள் என்பதை குறித்தெல்லாம் நாம் அறிந்து கொள்வதற்கு இது போன்ற காணொளிகள் நிச்சயம் அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். எனவே இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.